வணக்கம். TNPSC எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட சிம்பிளிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு வரேங்க. இன்னைக்கு மொதல் problem 1 by 1 into 2 into 3 plus 1 by 2 into 3 into 4 plus 1 by 3 into 4 into 5 plus 1 by 4 into 5 into 6ன்னு இருக்குது. இதில் என்ன பண்ணலாம்னா எல்லாத்துலேயும் 1 பை 6 வந்து காமனாக இருக்குது, வெளியே எடுத்துடலாம். ஸோ 1 by 6 into 1 plus இதில் என்ன வரும்னா 1 பை 4 மட்டும் இருக்கும். ப்ளஸ்ஸு இதில் இந்த தேர்டு ஃப்ராக்ஷனில் 1 பை 10 இருக்கும். அதே போல் இப்போ ஃபோர்த் ஃப்ராக்ஷனில் 6 வெளியே வந்துச்சுன்னா 4 5 20 அது மட்டும் இருக்கும். ஸோ 1 பை 20. இப்போ ஒன் இங்கே 1 இருக்கிறதா மீனிங். ஸோ 1 4 10 20க்கு வந்து நம்ம எல்சிஎம் மீசிமா ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா 20 தான் வரும். ஸோ என்ன கிடைக்கும்? 1 பை 6 எல்சிஎம் 20ஆக போட்டோங்கன்னா 1 வந்து 20 டைம்ஸ் வரும், ப்ளஸ்ஸு 4 வந்து 5 டைம்ஸு, 10 வந்து 2 டைம்ஸு, ப்ளஸ் 20 வந்து 1 டைம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? இது சிம்பிளிஃபை பண்ணுங்கன்னா 1 என்ன கிடைக்குன்னா 1 பை 6 20 5 25, 25 2 27, 27 1 28, 28 பை 20ன்னு வரும். இப்போ சிம்பிளிஃபை பண்ணுங்க. 3 2 6, 14 2 28, 7 2 14, 10 2 20. ஸோ 7 பை 10, 7 பை 3 இன்ட்டு 10ன்னு இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து 7 பை 30ன்னு ஒரு answer. So answer A. Next question. Next question என்ன கொடுத்துருக்காங்கன்னா, the value of 9.6 into 9.6 into 9.6 minus 5.6 into 5.4 into 5.4 into 5.4 divided by 9.6 into 9.6 plus 9.6 into 5.4 plus 5.4 into 5.4 கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஃபார்முலா என்ன பண்ணலாம்னா 9.6 பதிலாக ஏன்னு வச்சுக்கலாம், 5.4க்கு பதிலாக பின்னு வச்சுக்கலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? A cube minus b cube by a square plus ab plus b ஸ்கொயர்னு வரும். நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன வரும்? இதுக்கு ஃபார்முலாவை நம்ம போடலாம். ஃபார்முலா போட்டால் என்ன வரும்? ஏ மைனஸ் பி வரும், அப்புறம் a square plus ab plus b ஸ்கொயர்னு வரும். ஓகேங்களா? கீழே ரிமைனிங் அந்த டைம் அப்படியே இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். A square plus ab plus b ஸ்கொயர்னு வரும். ஸோ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும், ஏ மைனஸ் பி மட்டும் இருக்கும். ஸோ ஏ மைனஸ் பி மட்டும் இருக்கும். ஏவோட வேல்யூ வந்து 9.6, பியோட வேல்யூ வந்து 5.4. இதை சப்ராக்ட் பண்ணாங்கன்னா என்ன கிடைக்குது? 6ல 4 கழிச்சா 2, 9ல 5 கழிச்சா 4. So 4.2. So answer C. Next problem.
8988 வகுத்தல் 8 வகுத்தல் 4ன்னு இருக்குது. இது என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வகுத்தில் நம்ம செய்ய வேண்டியது தான். முதல்ல 8988 வகுத்தல் 8, இதை நம்ம செஞ்சிடலாம். இதை செஞ்சு என்ன வரும்? ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு, ஒன்பதில் ஒரு டைம் வரும், மீதி 1 18, 2 8 16, மீதி 2 28, 4 8 28, 3 8 24, மீதி 4 40, ஐ 8 40. ஓகேங்களா? ஓர் எட்டு எட்டு. நெக்ஸ்ட்டு 1123.5/4. இதை நாலால் சிம்பிளிஃபை பண்ணாங்கன்னா என்ன வரும்? ஓர் நாலு நாலு, ரெண்டாங்க எட்டு, மீதி 3 32, எட்டு நாங்க 32, எட்டு நாங்க 32. அடுத்தது 3 இருக்குது, 3 வந்து அடங்காது, அதனால் 0 போட்டுக்கோங்க. 0 போட்டால் 35, புள்ளி வச்சு எட்டு நாங்க 32, மீதி 30, ஏழு நாங்க 28, மீதி 2, ஐநாங்க 20. So 280.875. So D is the answer. Next question, இந்த 18th கொடுத்துருக்கக்கூடிய question. Let x is equal to 1 plus 1 by 1 plus 1 by 1 plus 1 by 1 plus எக்ஸெட்ரான்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே x is equal to 1 ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த வேல்யூவும் எக்ஸுக்கு ஈக்குவல் தான். ஸோ இதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம்னா இங்கே இருக்கக்கூடியது எக்ஸ்ன்னு போடலாம். ஸோ என்ன கிடைக்கும்? X plus x equal to 1 plus 1 by எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஏன்னா இந்த ரவுண்ட் பண்ணியிருக்கக்கூடிய வேல்யூவும் எக்ஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா x is equal to 1 plus 1 by infinity வருதுங்க போது, ஸோ இதுவும் எக்ஸ்ன்னு வரும். ஸோ ரெண்டு போத் சைடு வந்து எக்ஸால் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? X square equal to x plus 1ன்னு வரும் எக்ஸால் மல்டிப்ளை பண்ணும்போது. So x square minus x minus 1 equal to 0. இதுதான் answer. So D is the answer. Next question, இது ஒரு சிம்பிளிஃபிகேஷன் ப்ராப்ளமா. 7/5 ஆஃப் வந்தாவே மல்டிப்ளிகேஷன் போட்டுக்கணும். போட்டுக்கணும் என்ன வரும்? 7/5 into 58 plus 3/8 into 139.2. இது சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க. ஓர் எட்டு எட்டு, இங்கே சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஓர் எட்டு எட்டு, மீதி அஞ்சு 59, ஐ எட்டு 40, ஆறு எட்டு 48, ஏழு எட்டு 56, மீதி மூணு 32, நாலு எட்டு 32. ஓகேங்களா? ஓகே, இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? ஏழு அஞ்சு ஏழு எட்டு ஐம்பத்தாறுக்கு ஆறு, மீதி அஞ்சு, ஏழு அஞ்சு 35, முப்பத்தஞ்சு அஞ்சு நாற்பது, 406 பை அஞ்சு. இங்கே என்ன வருது? 3 இன்ட்டு 17.4 இருக்குது. ஸோ மூணாங்க பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, மூவேழு இருபத்தொன்று, ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி ரெண்டு, ஒரு மூணு மூணு ரெண்டு அஞ்சு, 52.2. இதை சிம்பிளிஃபை பண்ணால் ஓர் அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பது, அப்புறம் ஓரஞ்சு அஞ்சு புள்ளி ரெண்டு, 81.2ன்னு வரும். ஸோ 81.2 52.2ஐயும் ஆட் பண்ணுங்கன்னா 133.4ன்னு வரும். So A is the answer. Next question. இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய வேல்யூ பாருங்க, ரூட் டென் ப்ளஸ்ன்னு இருக்கு. ரூட் டென் ப்ளஸ்னா ப்ளஸ்னா 10க்கு அடுத்து வரக்கூடிய வர்க்க எண்ணை நம்ம பார்க்கணும். அதாவது ஸ்கொயர் நம்பர். 10க்கு அடுத்து வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் வந்து 16 தான். ஸோ ரூட் 16, ரூட் பதினாறோட வேல்யூ 4. ஸோ நாலு is the 4 is the answer. Next question, 1000 power 9 divide 10 to the power 24 கொடுத்துருக்காங்க. 1000 வந்து 10 கியூப்னு எழுதலாம். ஸோ 10 கியூபு whole power 9 வகுத்தல், அதாவது divide 10 to the power 24. So என்ன வரும்? 10 டு the power மூ ஒன்பது இருபத்தி ஏழு by 10 to the power 24. So என்ன வரும்? 10 to the power 27 minus 24, அதாவது ஏ பவர் எம், இந்த formula a power m by a power n equal to a power m minus என்ற ஃபார்முலா படி. So 10 to the power 27 minus 24னா 3. So 10 to the power 3னா 1000. So answer B. Next question. Next question இது இந்த கொஸ்டின் பாருங்க. 1 divide 5 by 7 of 6 3 by 10 minus 2 by 9 கொடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே, இந்த ப்ராப்ளத்தை போட்டுடலாம். ஆஃப்னாவே மல்டிப்ளிகேஷன் அர்த்தம். இங்கே இல்லுன்னு கொடுத்துருக்குறாங்க, இல்லுனாலே மல்டிப்ளிகேஷன். ஸோ என்ன வரும்? 1 divisible by 5 by 7 into 6 3 by 10. இங்கே கொடுத்துருக்கிறது காம்போசிட் ஃப்ராக்ஷனை கொடுத்துருக்காங்க. அது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை மாற்றினா 6 into 10 60, 63 by 10, 63 by 10. Right, close பண்ணிக்கோங்க. மைனஸ் 2 by 9 வருதுங்களா? இப்போ என்ன சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, ஓர் ஏழு ஏழு, ஒன்பது ஏழு 63. So 1 divisible by 9 by 2 minus 2 by 9. இப்போ போர்ட் மாஸ் லாவில் டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு செய்யணும். ஸோ 1 divisible by 9 by 2 இருக்குது. ஒரு டிவிஷன் கீழே இன்னொரு டிவிஷன் இருந்துச்சுன்னா ரெசிப்ரோக்கில் மாறும்போது மல்டிப்ளிகேஷன் வந்துடும். ஸோ இந்த டிவிஷனை கேன்சல் பண்ணால் 1 into 2 by 9 வரும், மைனஸ் 2 by 9. ஓகேங்களா? ஓகே, இது 1 into 2 by 9னா 2 by 9 minus 2 by 9 cancel ஆச்சுன்னா 0. So answer D. Next question, root of 248 plus root of 52 plus 144னு கொடுத்துருக்காங்க. இதில் 248க்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்கொயர் நம்பர் வந்து 256 தான் அடுத்த ஸ்கொயர் நம்பரு. ஸோ 256னுடைய வேல்யூ வந்து 16. So answer B. Next question, 3251 plus 587 plus 369 minus question mark 3007ன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ப்ளஸில் இருக்குது, இங்கே மட்டும் மைனஸ் இருக்குது. இது வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, மைனஸ் எக்ஸ்ன்னு. ஸோ மைனஸ் எக்ஸ்ன்னு எடுத்தால் எக்ஸ் அந்த பக்கம் போகும், 3007 இந்த பக்கம் வரும். ஸோ 3000 இது எல்லாத்தையும் கூட்டணும். 3251, 587, 369. இதை கூட்டினா என்ன வரும்? 9 7 16, 16 1 17க்கு 7, மீதி 1, 5 1 6, 8 6 14, 14 6 20க்கு சைபர், மீதி 2, 2 2 4, 5 4 9, 9 3 12க்கு 2, மீதி 1, 4, 4207. 3007 வந்து ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் மைனஸு. ஸோ 3007 மைனஸ் பண்ணால் 7 7 கழிச்சா 0 0 2 1, 1200. ஸோ அந்த வேல்யூ வந்து 1200. D is the answer. Next question, இது ஃபார்முலா மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃபார்முலா தான் A minus B whole cube plus B minus C whole cube plus C minus A whole கியூப்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து 9 into A minus B into C B minus C into C minus ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மேலே இருக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன வரும்னா 3 into 3 into A minus B into B minus C into C minus A. இதுதான் அதனுடைய direct formula by 9 into A minus B into B minus C into C minus A. So இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். ஸோ 3/9 மட்டும் இருக்கும். 3/9னா ஒரு மூணு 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 ஒன்பது. So 1/3. So B is the answer. Next question. Next question என்ன கொடுத்துருக்காங்கன்னா, which one of the following shows the highest பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. இது ஹையஸ்ட் பர்சன்டேஜ் எதுன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றையும் நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். அதாவது எது வந்து மேக்ஸிமம் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து 100ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் ஒரு சைபருக்கு சைபர் கேன்சல் ஆயிரும். ஐ ரெண்டு 10, இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு 14. ஸோ அஞ்சு 384 பை 27 இன்ட்டு அஞ்சுன்னு இருக்குது. ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ணால் ஒன்பது மூணு 27, இங்கே ஒரு மூணு ரெண்டு மூணு ஆறு, மீதி ரெண்டு 24, எட்டு மூணு 24. அப்போ 128 இன்ட்டு அஞ்சு இப்போ என்ன வரும்? ஐ எட்டு நாற்பதுக்கு சைபர், மீதி நாலு, ஐ ரெண்டு 10, பத்து நாலு பதினாலுக்கு நாலு, மீதி ஒன்று, ஓர் அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு, 640 பை ஒன்பது. ஸோ என்ன வருது? அறுநூத்தி ஏழு ஒன்பது 63, ஏழு ஒன்பது 63, மீதி ஒன்று 10, ஓர் ஒன்பது ஒன்பது, 1/9. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இதுக்கு வேலைக்கு வந்து 71 1/9ன்னு வருது. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வேல்யூ வந்து 71, இதனுடைய வேல்யூ வந்து 71 1/9ன்னு வருது. ஓகே, செகண்டு பாருங்க, 425 பை 500. இதை பார்த்தீங்கன்னா இதை 100ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. பர்சன்டேஜ்ன்றதுனால 100 100 மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு சைபர் கேன்சல் ஆகிரும், ரெண்டு சைபர், ஓர் அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, ரெண்டு இருபத்தஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து 85. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட்டு இது 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு சைபர் போயிடும், ரெண்டு சைபர் நிற்கும். 570 பை ஏழுன்னு இருக்கு. என்ன வருது? 570 பை ஏழுனா 8 7 56, மீதி 1 10, 10ல் வந்து ஓர் ஏழு ஏழு, மீதி 3, 3/7. நெக்ஸ்ட்டு 480 பை 660. அதே 100ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கன்னா ஒரு சைபர் ஒரு சைபர் போயிடும். இங்கே ஐ ரெண்டு 10, 11 ரெண்டு 33, ரெண்டு 66, 33 மறுபடியும் மூணால் டிவைட் பண்ணலாம். 11 மூ 33, இங்கே ஓர் மூ மூவு, ஆறு மூ 18, சைபர் 160 இன்ட்டு 5 பை 11 இருக்குது. ஸோ என்ன வரும்? ஐ 16 800 80 சைபர் 11. இது சிம்பிளிஃபை பண்ணுங்கன்னா 800 பை 11க்கு வந்து 7 11 77, மீதி 3 30, ரெண்டு ரெண்டு 11 22, மீதி 8. ஸோ 8 பை 11. அப்போ இந்த வேல்யூ வந்து 72, 72. ஸோ இதில் இருக்கக்கூடிய வேல்யூ இங்கே 71 இருக்குது, இங்கே 81, இங்கே 85, 72. So B is the answer. Next question. இந்த கொஸ்டினை பாருங்க. 893 ப்ளஸ் 786 பவர் 2, 893 மைனஸ் 786 ஸ்கொயரு, 880 இது ஒன்றும் இல்லை, A plus B whole square minus A minus B whole square by ஏபின்னு இருக்கு. அப்போ A plus B whole square minus A minus B whole ஸ்கொயர்னா என்ன வரும்? 4 ஏபி பை ஏபின்னு இருக்கும். இந்த ஏபியும் ஏபியும் கேன்சல் ஆயிரும். ஸோ 4 தான் ஒரு answer. So 4 is the answer. Next question. 256 power 0.16 into 16 power 0.18னு கொடுத்துருக்காங்க. இப்போ 256 நம்ம எப்படி எழுதலாம்னா 2 into 2 into 2 into 2, again 2 into 2, 2 into 2ன்னு வரும். அதாவது 8 டைம் வரும். 256 8 டைம் வரும். ஸோ 2 பவர் 8 பவர் 0.16. அதே போல் 16 2 பவர் 4னு எழுதலாம். 2 பவர் 4 பவர் 0.18னு வரும். ஓகேங்களா? ஓகே. இப்போ A power m whole power n அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா 2 பவர் 16 8 18 80, 6 8 48, 128. ஸோ 128னா 1.28 இன்ட்டு 2 பவர் 4 18, 4 10 40, 4 8 32. ஸோ 0.72. என்ன வருது? மேலே A power m into A power என்னன்னா A power m plus n. So 2 n. So 2 power 2, 2 power 2னா 4 answer. So 4 தான் answer. A is the answer. Next question.
Next question பாருங்க. 123 into 999 999 plus 123ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 999 இது நம்ம அப்படியே பண்ணோம்னா டைம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ இது ஷார்ட்டை நம்ம போடணும். 999ஐ வந்து 1000 மைனஸ் 1ன்னு எழுதலாம். ஸோ 123 into 1000 minus 1 plus 123ன்னு எழுதலாம். இதை 1000 உள்ள கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணுங்கன்னா 123 ட்ரிபிள் சைபர் வச்சுக்கோங்க, minus 123 plus 123. இந்த minus 123 plus 123 123 cancel ஆயிரும். ஸோ 123000 ஆன்சர் இருக்குங்களா பாருங்க. So B is the answer. Next question. இது இந்த கணக்கு பாருங்க. இந்த கணக்குல ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொரு ஒரு ஃப்ராக்ஷனை எடுத்து அந்த ஃப்ராக்ஷனை வந்து சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம். இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வருதுன்னு பாருங்க. 1 by 1 plus 1 by 1 plus root 2 இருக்கா? ரூட் 2 இருக்கு. மேலே இங்கேயும் இதனுடைய கான்ஜுகேட்டால மல்டிப்ளை பண்ணுங்க, இணை எண்ணால. 1 minus root 2 by 1 minus root 2 என்ன வரும்? 1 minus root 2 by இங்கே 1 plus root 2 into 1 minus root 2னா a square minus b square வரும். 1 minus 2. So 1 minus root 2 by minus 1. So என்ன கிடைக்குது? ரூட் 2 மைனஸ் 1, அதாவது 1 மைனஸ் 1 ப்ளஸ் ரூட் 2. அப்போ இதனுடைய வேல்யூக்காக மைனஸ் 1 ப்ளஸ் ரூட் 2ன்னு எழுதலாம். ஓகேங்களா? அப்போ எழுதுனா என்ன வரும்? அப்போ இது என்னது? மைனஸ் 1 ப்ளஸ் ரூட் 2. அதே போல் ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு மைனஸு, செகண்ட் இருக்கிறதுக்கு ப்ளஸ் போட்டால் என்ன வரும்? Minus root 2 plus root 3. அடுத்தது minus root 3 plus root 4. அப்போ மொதல் இருக்கிற டைம் வந்து மைனஸும் செகண்ட் இருக்கிற டைமும் வந்து ப்ளஸ்லேயும் வரணும். என்ன வருது? Minus root 99 plus root 100. இந்த ரூட் 2வும் மைனஸ் ரூட் 2 கேன்சல் ஆகும், ரூட் 3யும் மைனஸ் ரூட் 3 கேன்சல் ஆகும், ரூட் 4ம் அதுக்கடுத்து இருக்கிற மைனஸும் கேன்சல் ஆகும். அதே போல் இந்த ரூட் 99 முன்னாடி ஒரு ரூட் 99 இருக்கும் ப்ளஸ், அதுவும் கேன்சல் ஆயிரும். நமக்கு நிற்கக்கூடிய வேல்யூ வந்து minus 1 plus root 100. Minus 1 root 100ஓட value வந்து 10. ஸோ மைனஸ் 1 ப்ளஸ் 10னா 9. So 9 is the answer. Next question.
இந்த கொஸ்டின் பாருங்க. 13 cube plus 7 cube by 169 plus 49 minus x is equal to 20 கொடுத்துருக்காங்க. இது a cube plus b cube என்ற ஃபார்முலா படி இது எக்ஸ்பெண்ட் பண்ணோம்னா 13 plus 7 into 13 square, 13 ஸ்கொயர்னா 169, 13 ஸ்கொயர்னா 169 plus AB, அதாவது a square plus ab minus ab, minus ஏபின்னு வரும். ஸோ மைனஸ் ஏபினா 13 13 7 91, ப்ளஸ்ஸு பி ஸ்கொயர்னா 49 equal to 20 by 169 plus 49 minus x. இந்த 13 ப்ளஸ் 7னா 20, இந்த 20யும் இந்த 20 கேன்சல் ஆயிரும். ஈக்குவேஷனுக்கு கீழே இருக்கக்கூடியது அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? மல்டிப்ளிகேஷனாக மாறும். So 169 minus 91 plus 49 equal to 169, 169 plus 49 minus x. 169 169 cancel ஆயிரும், 49 49 கேன்சல் ஆயிரும். இருக்கக்கூடியது வேல்யூ வந்து minus x is equal to minus 91. So x is equal to 91. So 91 is the answer. Answer இருக்குங்களா பாருங்க, 91 இருக்கு. Okay, next question. Next question பாருங்க. 1 minus 1 by 216 power minus 2 by 3. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், a power minus n is equal to 1 by a power n. அதாவது இங்கே இருக்கிறத ரெசிப்ரோக்கல் போட்டுக்கணும். அப்போ என்ன வரும்? ப்ளஸ்ஸாக மாறுறதுக்கு minus 216 power 2 by 3 மாறும். ஏன்னா மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா 2 பை 3 மாறும். இப்போ இது எப்படி எழுதலாம்? Minus 216 power 1 by 3 that whole square. இது என்ன வரும்? இது மூணு டைம், அதாவது மைனஸ் 6 பவர் 3ன்னு எழுதலாம், பவர் இன்ட்டு 1 பை 3. இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆயிரும். So minus 6 square, 6 the whole square. So 36 the answer. So 36 is the answer. Next question.
1 by root 2 root 3 plus root 2ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ரூட் த்ரீயோட வேல்யூ ரூட் டூவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதுக்கு சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வருதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த ரூட் 3 ப்ளஸ் 1 ரூட் டூட கான்ஜுகேட், கான்ஜுகேட்னா ஏதாவது ஒரு ரூட் வேல்யூக்கு வந்து மைனஸ் போட்டுருன்னா அது கான்ஜுகேட். ஸோ ஒன் அப்போ என்ன வரும்? மேலே இங்கேயே ரூட் 3 மைனஸ் ரூட் டூட மல்டிப்ளை பண்ணுங்கன்னா ரூட் 3 மைனஸ் ரூட் டூன்னு வரும். கீழே வந்து root 3 the whole square minus root 2 whole ஸ்கொயர்னு வந்துடும். வந்தால் என்ன வரும்? Root 3 minus root 2, root 3 இந்த ஹோல் ஸ்கொயர் வந்து ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 3 minus 2, 3 minus 2 1. So நமக்கு என்ன கிடைக்குது? ரூட் 3 மைனஸ் ரூட் 2 வேல்யூ வந்து 1.732ன்னு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ரூட்டோட வேல்யூ வந்து 1.414. இது சப்ராக்ட் பண்ணும். 12இல் 4 கழிச்சு 8, இங்கே 2, 2இல் 1 கழிச்சா 1, 7 4 கழிச்சா 3, 0.318 இருக்குங்களா பாருங்க, இருக்கு. C is the answer. Next question 92 by 115 கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணலாம்? 23ஆல் சிம்பிளிஃபை பண்ணலாம். 4 23 92, 5 23 115. ஸோ நான் 4 பை 5 தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின். அவ்வளோதான், இன்னைக்கு போதும். இனி இந்த 20 ப்ராப்ளம் போதும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.